ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தைப்பூசம் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முறையை பற்றி பார்க்கலாம். தைப்பூசம் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க காலை மாலை என இருவேளையும் குளித்துட்டு முருகனுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யணும். சைவ உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ளணும். அதாவது இரண்டு வேளை உணவு உட்கொண்டு ஒரு வேளை உணவு உட்கொண்டும் விரதம் இருக்கலாம். அவரவர்களின் உடல் நிலைக்கு ஏற்ப வந்து விரதத்தினை வந்து கடைப்பிடிக்கலாம். மனதில் வந்து பார்த்தீங்கன்னா முருகனை நினைச்சு கொண்டு உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை முழு மனதோடு செய்யுங்கள். விரதம் இருக்கும் நாற்பத்தி எட்டு நாட்களும் தினமும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்யணும். காலை மாலை என இரு வேளையும் கந்த சஷ்டி கவசம், முருகன் மந்திரங்களை வந்து நீங்கள் உச்சரிக்கணும். ஓம் சரவண இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் இருக்கிறதோ அப்பெல்லாம் வந்து உச்சரித்து கொள்ளுங்கள். மனதில் வந்து எந்தவித கெட்ட எண்ணங்களுமே இருக்கக்கூடாது. தீய சொற்களை பேசுதல் கூடாது. மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் காலை மாலை என இருவேளையும் குளிச்சுட்டு முருகனுக்கு நெய்வேத்தியம் படைச்சு அதற்கு பிறகு சாப்பிடணும். தைப்பூச நாளில் வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு நெற்றியில் திருநீறு அணிந்து கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ், கந்த கலிவெண்பா போன்ற பதிகங்களை வந்து நீங்கள் உச்சரிக்கலாம். முருகப்பெருமானுக்கு உரிய தைப்பூசம் அன்று விரதம் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரன் கிடைக்கும். வீட்டில் வறுமை இருந்தால் அவை நீங்கி செல்வ வளம் பெருகும். தீய சக்திகள் நம்மை வந்து நெருங்காது என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. இந்த நாளன்று நீங்கள் எதை நினைச்சு முருகப்பெருமானிடம் வேண்டினாலும் அந்த வரன் வந்து கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளும் முழுமையாக கிடைக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.